போளூர் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
திமுகவில் வந்து கே வி சேகரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள், திமுக எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
மக்கள் நீதி மய்யம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் போளூர் சட்டமன்றத்துல பதிவான வாக்குகள் திமுக எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இப்ப அதிமுக பாஜக இவங்க இணைந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
எண்பத்தோராயிரம் ரூபாய். ம். ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா நமக்கு எட்டாயிரம் வாக்குகள். ஆமா ஆமா கூடுதலா வாங்கியிருக்குது.
சட்டமன்றத்துல வந்து ஒன்பதாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்கு. ஆனா இங்க வந்து திமுக கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
அதனால இது ஒரு ஒரு இழுபறியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்ப இது கொஞ்சம் இழுபறி, நீயா நானாங்கிற போட்டி இருக்கும், கண்டிப்பா இருக்கும் அதுல.